எல்லோருக்கும் வணக்கம். ரமண மகரிஷியின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். என்ன சொல்கிறார்? Happiness your nature. சந்தோஷமாக இருப்பது உனது இயல்பு. சந்தோஷமாக இருப்பது உனது இயல்பு. பின்பு ஏன் நாம் வருத்தப்படுகிறோம்? யாரை கேட்டாலும் சந்தோஷமாக இருக்கிற கேட்டால் இல்லை என்பார்கள். இல்லைங்க, ஒரே தொல்லையாக இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, எனக்கு அந்த கஷ்டம் இருக்குது, இந்த கஷ்டம் இருக்குது என்று புலம்பாத மனிதர்களே இருக்க மாட்டார்கள். கஷ்டம் இருக்கிறது, நஷ்டம் இருக்கிறது என்று புலம்பாத மனிதர்களே இருக்க மாட்டார்கள். ஆனால் ரமண மகரிஷி சொல்கிறார், ஹாப்பினஸ் your nature, மகிழ்ச்சியாக இருப்பது உனது இயல்பு என்கிறார் ரமண மகரிஷி. அவர் மேலும் சொல்கிறார், it's not wrong to desire it. அந்த மகிழ்ச்சியை தேடுவது எந்தவித தவறும் இல்லை. நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவது எந்தவித தவறும் இல்லை. அதற்கு வேண்டிய முயற்சி எடுப்பதும் தவறில்லை. ஆனால் எதை தவறு என்கிறார்? அந்த சந்தோஷத்தை நமக்கு வெளியே தேடுவது தவறு என்கிறார். What's wrong is seeking it outside. நமக்கு வெளியே இருப்பதாக எண்ணிக்கொண்டு நமக்கு வெளியே தேடுவதை தவறு என்கிறார். ஒரு வண்டி வாங்கினால் நமக்கு சந்தோஷம் கிடைக்கும் என்று வண்டி வாங்குவதற்குள்ள முயற்சி செய்வது, ஒரு நல்ல வேலை கிடைத்தால் சந்தோஷமாக இருக்கும் நினைத்துக்கொண்டு நல்ல வேலையை தேடுவது, இவைகளெல்லாம் தவறு என்கிறார் ரமண மகரிஷி அவர்கள். What's wrong is seeking it outside while it is inside. நமது சந்தோஷம் நமக்கு உள்ளே இருக்கிறது. நமது எண்ணங்களில் ஏற்படும் மாற்றமே நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நமது எண்ணங்களில் ஏற்படும் மாற்றமே நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த எண்ணங்களை மாற்றுவதற்கே வெளியே நடக்கும் நிகழ்ச்சிகள் காரணமல்ல. அவைகள் வெளியே எது நடந்தாலும் நம்மால் சந்தோஷமாக இருக்க முடியும். எல்லாம் இறைவன் கொடுத்தது, நல்லதும் கெட்டதும் இறைவன் கொடுத்தது என்று ஏற்றுக்கொண்டு நம்மால் சந்தோஷமாக இருக்க பழக வேண்டும். எல்லாமே இறைவன் கொடுத்தது நமக்கு கிடைக்கும். நாம் நினைக்கும் இது நல்லது, இது கெட்டது, நாமே நம்மை நாமே ஏமாற்றிக் கொண்டு நினைத்து கொண்டிருக்கும் அனைத்தும் இறைவன் கொடுத்ததே. தீதும் நன்றும் பிறதர வாரா என்று கூறுவார்கள். எனவே இந்த நன்மைக்கும் இந்த தீமைக்கும் நாமே தான் காரணம். இல்லை இறைவன் நமக்கு அமைத்து கொடுத்தது என்றும் எண்ணிக்கொள்ளலாம். இரண்டும் ஒன்றுதான். எனவே இதை எண்ணிக்கொண்டு நாம் அமைதியாக இருக்க பழக வேண்டும். இதைத்தான் ரமண மகரிஷி சொல்கிறார், உனது அமைதி உனது மகிழ்ச்சி உனக்கு உள்ளே இருக்கிறது, உனக்கு வெளியே இல்லை என்கிறார். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.